ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்னும் 2 நாட்களில் 2 நல்ல செய்திகள் உன்னை தேடி வரும். ஆம் செல்லமே, என் கரம் கொண்டு உன்னை கரம் பிடித்து இழுத்து வந்திருக்கிறேன். ஆம் செல்லமே, அந்த நேரத்துமே உனக்கு பிடித்த வாழ்க்கை, பிடித்த விஷயம். ஆகவே அந்த நேரத்தில் நீ அது விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நான் மனம் உவந்து உனக்கு செய்து விடுவேன். இவைகளை எல்லாம் பெறுவதற்கு சற்று காலதாமதமாகலாம். அதுவரை சற்று பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். உனக்கான தேவை அனைத்தும் கிடைத்தே தீரும். தாமதமாவதும் கூட நன்மைக்கே என்றுதான் நீ நினைக்க வேண்டும். ஆம் செல்லமே, எப்போதும் நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை வாழ்க்கையில் பழகிக்கொள். எப்பொழுது எது கிடைக்கும் என கடவுள் முடிவு செய்வார். பொறுமையை சோதித்து பார்ப்பார். அவசரப்படக்கூடாது, பதற்றம் கூடாது. ஆம் செல்லமே, நிச்சயமாக உனக்கானது உன்னை தேடி வரும். ஆம், அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு, தைரியமாக இரு, தைரியமாகவும் திடமாகவும் இருக்க பழகிக்கொள். கஷ்டம் இருக்கும் வாழ்க்கையில், ஆனால் அதே இடத்தில் கஷ்டம் இருக்கும் இடமெல்லாம் அவற்றையெல்லாம் கடந்து வந்து விட்டாய். முடிந்தவரை புன்னகையுடன் வாழ கற்றுக்கொள். ஆம், உனக்கான வாழ்வு, இன்பம், மகிழ்ச்சி, அந்த மாதிரியான ஒரு செய்தி எதுவும் வர வேண்டும் என்றால் உனக்குள் ஒரு தத்துவம், அதாவது நல்ல செய்தியுடன், நல்ல மனதுடன், நல்ல சிந்தனையுடன் நீ இருக்க வேண்டும். நான் தோற்க மாட்டேன் என்ற பொய்யான ஒரு பொய்யை ஒருபோதும் சொல்ல மாட்டேன் என்று அதை வெளிப்படையாக சொல்லாமல் இருக்க வேண்டும். நான் எதிலும் ஒரு தோற்க மாட்டேன், அதில் வெற்றிதான் பெறவேன் என்று தைரியமாக இருக்க வேண்டும். ஆகவே இன்னொன்று நான் சொல்லட்டுமா? வாழ்க்கையை தேடி போவது கூடாது, தானாகவே அமைவதை வழிப்படுத்தி கொள்ள வேண்டும். திருப்தி இல்லாமல் இருந்தால் நல்லது நடக்காது. நல்லது நடப்பவை கூட தடைபட்டு விடும் அந்த நேரத்தில். ஆகவே நாம் இல்லை என்றால் காணோம்னு கவலைப்படுவதற்கு மட்டும் சிலர் இருந்தால் பத்தாது. தொலையட்டும் என்று சந்தோஷப்படுகிற சிலரும் இருந்தால்தான் நம்மளுடைய வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கும். நான் சொல்வது சரிதானே? ஆகவே தேவையற்ற உறவுகளின் வரவால் தான் முதலில் தொலைந்து போகிறது நம்மளுடைய சந்தோஷம். நான் சொல்வது உண்மைதானே? உதாரணத்திற்கு மொட்டு மலர வேண்டும். மலரணும்னா நல்ல நேரத்திற்கு காத்திருக்குமா? இல்லவே இல்லையே அல்லவா? அதேபோல்தான் விடியற் காலையில் பறக்கும் பறவை நல்ல நேரம் பார்த்து கிளம்புமா? அதுவும் இல்லைதானே. நொடி முள், அதாவது கடிகார முள் கூட நல்ல நேரத்திற்காக காத்திருப்பதில்லை. நொடி பொழுதும் கூட நீ தயங்காதை, நல்லதை செய்யும். உனக்கு எல்லா நேரமும் நல்ல நேரம்தான். நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். ஏனென்றால் ஒவ்வொரு மனுஷனோட இதயம் கூட வார்த்தைகளாகவும் ஆறுதலுக்காகவும் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கிடைக்காததை நினைத்து ஏன் ஏங்க வேண்டும்? நிச்சயமாக உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும், கிடைக்கப் போகிறது, கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கு நம்பிக்கையோடு இருக்க வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும். இழந்து நிற்பது கூட முட்டாள்தனம் அல்ல. இழந்ததையே எண்ணி எண்ணி இருப்பதையும் இழந்து விடுவதுதான் பெரிய முட்டாள்தனம். ஆகவே கிடைக்கும், உனக்கு நிச்சயமாக எல்லாம் கிடைக்கும். உன்னை நேசிப்பவர்களை பாராட்டு, உன்னை நேசிப்பவர்களை பாராட்டு. உதவி தேவை என்பவர்களுக்கு உதவி செய். உதவி தேவை என்பவர்களுக்கு கட்டாயமாக உதவி செய். காயப்படுத்தியவர்களை மன்னித்து விடு, காயப்படுத்தியவர்களை மன்னித்து விடு. முக்கியமாக உன்னை விலகியவர்களை, உன்னை விட்டு விலகியவர்களை மறந்தே விடு. இருக்கும் உறவுதான் உன் உயிர் நாடி. ஆகவே எந்த உறவும் கடைசி வரையில் நிலைக்காது என்று தெரிந்து கொள்ளும்போது உன் வாழ்க்கையில் அமைதிக்கான விடை நிச்சயமாக கிடைத்துவிடும். கடவுள் உனக்கென்று கொடுக்கும் நினைக்கும் எதையும் யாராலும் எவராலும் நிச்சயமாக தடுக்க முடியாது. அவை உன்னிடம் வந்து கண்டிப்பாக சேர்ந்தே ஆகும். என் வார்த்தைகள் பொய்யாகாது என் செல்லமே. நீ நினைத்தது விரும்பியது அனைத்தும் வெகு விரைவில் கிடைக்கப் போகிறது. அவற்றையெல்லாம் நான் நிச்சயமாக நடத்தி காட்டுவேன். பயப்படாதே. உன் கஷ்டத்தில் கை கொடுக்க உன் சாயப்பா நான் இருக்கிறேன். என்னை நீ உணர்வாய் என் செல்லமே. நீரைப் போல வாழ கற்றுக்கொள். நீரானது எந்த வடிவத்தில் இருந்தாலும் நீர் இல்லாமல் நம்மால் உயிர் வாழ முடியுமா? அதேபோல்தான் உன் சிறப்பு என்ன என்று அறிந்து வாழ கற்றுக்கொள். உன் வாழ்க்கை ஒளிமயமாகும், சிறப்பாகும். ஆகவே உன் சாயப்பா கைவிட மாட்டார் என்று நிச்சயமாக நம்பு என் செல்லமே. பிறகு பார், உன் வாழ்க்கை பெரும் மகிழ்ச்சியாக மாறப்போகிறது. எல்லோருடைய பிரச்சனையும் சரியாக போகிறது. என் பிள்ளைகளின் கஷ்டத்தை எல்லாம் நான் தீர்த்து வைக்கப் போகிறேன். ஆம் செல்லமே, பண உதவி, ஆம், வேலை தேடுபவர்களுக்கு எல்லாவற்றுக்கும் பண உதவி மற்றும் நல்ல ஒரு அரசாங்க வேலை எல்லாம் நான் கிடைக்கச் செய்வேன். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நிச்சயமாக குழந்தை பேறு கிடைக்கப் போகிறது. நம்பிக்கையோடு இரு என் செல்லமே. உன் சாயப்பா உனக்கான நல்ல பலனை கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய உள்ளத்தில் இனி மகிழ்ச்சி மட்டுமே இருக்கும். உன் இல்லத்தில், உன் வீட்டில் நல்லதொரு நிலைமைதான், சந்தோஷம்தானே. உன் குடும்பத்தினர் அனைவருக்கும் நிச்சயமாக நல்லதொரு செய்தியையும் நல்லதொரு நிலையையும் கொடுக்கப் போகிறேன். நிச்சயமாக உன் குடும்பம் எல்லாம் சுபிட்சமாக இருக்கும். இனி உன் வாழ்வில் இதுவரைப்பட்ட துன்பங்கள் எல்லாம் தொலையப் போகிறது. கஷ்டங்கள் அனைத்தும் மறையப் போகிறது. எதற்கும் கலங்க வேண்டாம், காத்து கொண்டிரு. ஒவ்வொரு நொடியும் இனி உனக்கான நல்ல நேரம்தான். நல்ல இன்பம் பிறக்கப் போகிறது. நீ என்னிடம் செய்த பிரார்த்தனைகளுக்கு நான் செய்யும் கைமாறு இதுதான். ஆகவே என்னுடைய உன்னுடைய அன்பான வாழ்க்கை இனிதாக இனிமையாக மாறப்போகிறது. அன்பாக வாழத் தொடங்கு. வசந்த காலம் ஆரம்பித்து விட்டது. உன்னுடைய செயல் சொல் அனைத்தும் வலுப்பெறும். அதாவது எங்கும் எடுபடும் வாழ்க்கையில் உன்னுடைய பேச்சு நிச்சயமாக எடுபட்டு நீ பெரிய உயர்ந்த லட்சியத்தை அடையப் போகிறாய். வாழ்க்கையில் இழந்த அனைத்தும் பெறப்போகிறாய். என்றும் உனக்கு நிம்மதிதான், உள்ள மகிழ்ச்சி பெறும். உனக்கு நிம்மதிதானே என் செல்லமே. எதையும் சரியாக பயன்படுத்திக்கொள். உன்னை பார்த்து கரை சேர்ப்பது என் பொறுப்பு. தன்னம்பிக்கையை இழந்து விடாதே. உனக்கான இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இரு. பலனை எதிர்பார்க்காதே. உன் சாயப்பா உன்னை வெற்றி பாதையில் கண்டிப்பாக அழைத்துச் செல்வேன். ஏனென்றால் ஒவ்வொரு வழியும் ஒவ்வொரு பாடத்தை தரும். நான் சொல்வது உனக்கு புரிந்திருக்கும் அல்லவா? ஒவ்வொரு வழியும் ஒவ்வொரு பாடத்தை தரும். ஒவ்வொரு பாடமும் ஒரு மாற்றத்தை நிச்சயமாக தரும். ஆகவே உனக்கான உதவியை உனக்கு வேண்டிய ஒருவர் மூலம் அனுப்பி வைத்துள்ளேன். சந்தோஷமாக பெற்றுக்கொள். ஆபத்தில் இருந்து உன்னை நான் காக்கப் போகிறேன். கண்ணீர் கவலையெல்லாம் இனி உனக்கு வரவே வராது. வழி தெரியாத பாதையில் நீ சென்றாலும் உனக்கு வழிகாட்டியாக நான் வருவேன். மனதில் உள்ள குழப்பங்களை எண்ணி கவலை வேண்டாம். எல்லாம் சரியாகிவிடும். என் மீது நம்பிக்கையுடன் இருப்பவர்களை உன் சாயப்பா ஒருபோதும் நான் கைவிட்டதில்லை. என் வாக்கு என்றும் பொய்யாகாது. நீ நிச்சயம் வாழ்வில் முன்னேற்றம் அடைவாய். படைத்தவனுக்கு தெரியும் உன்னால் எவ்வளவு பாரம் சுமக்க முடியும் என்று. ஆகவே எதற்கும் தளர வேண்டாம். ஒவ்வொரு விடியலும் ஒன்றை உணர்த்தி கொண்டுதான் இருக்கும். ஆகவே உனக்கானது இன்னொரு வாய்ப்பு உனக்கு இருக்கிறது. அதனை நன்றாக பயன்படுத்திக்கொள். நீ வீட்டிற்குள் நுழையும் போது உனக்கு முன் நான் வாசலில் வந்து உன்னை வரவேற்பதும் ஆம் செல்லமே. அந்த நொடியிலிருந்து உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.